ஆ சரிங்க சரி, ஆ வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க. ஏ பச்சைக்கிளி, இன்னும் எவ்வளோ நேரம் தான் அந்த பூட்டையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்க போறே? கடையை பிடிப்பிட்டுனா சட்டுன்னு கிளம்பி வா. வீட்டுக்கு போய் எக்கச்சக்க வேலை கடைக்கு போய் பார்க்கணுமில்ல. இங்கேயே இருந்தா அடுத்த பொழப்பெல்லாம் எப்படி பார்க்கறது?
இரு சின்ன பொண்ணு, நாம போனதுக்கு அப்புறம் கல்லன்க யாராச்சும் வந்து நம்ம ஹோட்டல்ல இருக்கிறத களவாடி போயிட்டா என்ன பண்றது? அதனாலதே பூட்டை ஸ்ட்ராங்கா போட்டு பூட்டிட்டு கிடக்கேன்.
ம் கல்ல யாராச்சும் வந்தானா களவாடிட்டு போக மாட்டான். நம்ம ஹோட்டலில் பார்த்து கடுப்பாயிட்டு தான் போவான். பேசாம கம்முன்னு வா. களவாடுறதுக்கு ஒன்றும் இந்த ஹோட்டலில் ஒன்றும் கிடையாது. கறி போனால் குண்டா தான் கிடக்கு.
என்ன சின்ன பொண்ணு, நீ ஏன் இப்படி தர குறைவா பேசினா எப்படி? நம்மளோட ஹோட்டல்ல இருக்கிற தரம் குறைஞ்சு போனதை அடுத்தவங்க நினைக்க மாட்டாங்க.
செய்யும் தொழிலே தெய்வம், அதுதான் என்னுடைய பாலிசி. நீ சொன்னேனேன்றதுக்காண்டி தான் சொன்னேனே தவிர மற்றபடி எது ஒன்றும் இல்லை. பார்த்துக்க, களவாடுறதுக்கு நம்ம ஹோட்டலில் காசா பணமாக இருக்க சொல்லி பார்ப்போம். நாம ஏன் ஹோட்டல் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கல்லாப்பட்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறோம்ல, அப்புறம் எப்படி இங்கே களவாடுறதுக்கு வருவாங்க? அதனால அதை பற்றி நீ நாம் ஒரு கவலையும் பட வேணாம், ஓகேவா?
இருந்தாலும் கதவு ஜன்னல் கடை எல்லாம் கிடக்குல்ல, அது யாராச்சும் களவாடிட்டு போயிடுவாங்களா? அதுக்கு பாதுகாப்பு வேணும்ல. அதுக்கு பத்து பூட்டு போட்டாலும் பத்தாது பாத்துக்க.
வேணா இப்படி ஒன்று செய்ய, நீ சொல்கிறதும் வாஸ்து மந்தியம் இருக்கு. யாராச்சும் வந்து ஏதாச்சும் தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது? அதுக்கு கட்டில கொண்டாந்து இந்தா நம்ம கடைக்கு வெளியில போட்டுக்கிட்டு காவல் காத்துட்டு நீ இருக்கியா, யாரும் வந்து களவாட மாட்டாங்க. எப்படி ஐடியா?
ஆ, பனியில நான் படுத்து கிடக்கணும், நீ உன் புருஷன் மடியில படுத்து கிடப்பியா?
என் புருஷ மடியில நான் தான் படுப்பேன், பின்ன வேற யாராச்சும் வந்து படுப்பாங்க? சரி சரி சரி, அந்த பேச்சில் இங்கே பேசாத. பொழுது போச்சுன்னா நேரம் வீட்டுக்கு போய் வேலையை பார்க்கணும், புரிஞ்சுச்சா?
ஓகே சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, அங்க பாரு அங்க பாரு, பின்னாடி பாரு, சரோசா சைலண்டா வந்து நிக்கிறா பாரு.
எடி சரோசா, என்னடி சத்தமே இல்லாம பேச்சு மூச்சு கூட இல்லாம இப்படி வந்து நிக்கிறவா? அம்மாடியோ, என்ன பேய் இறந்த மாதிரி கிடக்கா? ஏதாச்சும் ஒண்ணு பேசுடி, என்னாச்சு? அடிச்சை நாய் ஊழ ஏறுற மாதிரி ஊ ஊ ஊன்னு இருக்க, என்ன விஷயம் சொல்லு. இப்படி ஓன்னு உட்காந்து அழுதா என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன பூ கடையில பூ வியாபாரம் ஆகலையா?
இல்ல. உங்க அம்மா உங்களுக்கு சோறு போடலையா? இல்ல.
என்ன மறுபடியும் உங்க அம்மா வீட்டை விட்டு போக சொல்லிவிட்டாங்களா?
இல்ல.
இல்ல இல்லைன்னு இப்படியே சொல்லிட்டு இருந்தா பல்லெல்லாம் பேத்து போடுவேன். ஒழுங்கு மரியாதை என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு வந்து இப்படி ஓன்னு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காத.
நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
என்ன பொண்ணு, ஒருவேளை சரோஜா எங்கேயாச்சும் இலவு விட்டு போயிருப்பாளோ? அங்கதான் இந்த மாதிரி மாடுலேஷன் எல்லாம் அழுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து அழுவுறா. ஒருவேளை இலவு ஏதாச்சும் விழுந்து போச்சா?
என்னது எலவா? என்னடி சொல்ற? இரு இரு. அப்ப ஏட்டி சரோசா, உங்க அம்மா எல்லாம் நலமா தானே இருக்காங்க?
அதெல்லாம் நல்லா தான் கிடைக்காங்க.
எப்பா நாங்க என்னன்னு நினைக்கிறது? இப்படி அழுதுட்டே கிடந்தா என்னடி அர்த்தம்? முதல்ல என்னன்னு சொல்லேன்டி.
இப்படி நிமிர்ந்து பார்த்துட்டே இருந்தா எனக்கு கழுத்து தான் வலிக்கு. கொஞ்சம் எல்லாரும் உட்காரு இல்லையா? என் கதை என்ன சொல்லுதே? அதையா? ஆ சொல்லு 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 சொல்லு. கேப்போம் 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 கேப்போம். என்னது ஏப்பமா? அட நீ கதை எதை சொல்லுறேன்னு சொன்னல சரோஜா, அதை சொல்லுங்க முதல்ல. ஏப்பம் இல்ல கேப்போம்னு சொன்னேன். நான் மோசம் போயிட்டேன் சின்ன பொண்ணு, நான் மோசம் போயிட்டேன். ஐயோ சரோஜா, மோசம் போனா முதல்ல ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும்.
அதானே, எட்டி ஆஸ்பத்திரி போறதுக்கு காசு இல்லையா? அதனால தான் இங்க வந்தியோ?
அடிச்சி கடுப்பேத்திக்கிட்டு மோசம் இல்ல மோசம் போயிட்டேன்னு சொன்னேன்.
என்னடி சொல்ற? ஒண்ணுமே புரியல. தலையும் புரியாம வாலும் புரியாம காலும் புரியாம இப்படி கத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முதல்ல என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லு.
என் புருஷனை நம்பி நான் மோசம் போயிட்டேன் சின்ன பொண்ணு.
யாரு ஜேம்ஸ் மாப்பிள்ளையா?
ஆமா, அந்த மண்ணாங்கட்டி மாப்பிள்ளையே. ஏன் என்னாச்சு? ஐயண்டா பத்தாச்சு பத்தாச்சு, சரி படுக்கலாம்னு போனா அந்த மனுஷன் பாட்டில கைமா உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு குடிச்சிட்டு கிடக்காரு.
குடிச்சிட்டு கிடக்காரா?
காதலிக்கும் போது எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்ல, சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இல்ல அப்படி இப்படின்னு சொன்னாரு. நானும் நல்லா நம்பி விட்டேன். இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் பாட்டில் பாட்டிலா குடிக்கிறாரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா வேலை இல்ல, எங்க அப்பா அம்மா பேசல, சொந்த பந்தம் மதிக்கலன்னு சொல்லுறாரு. இப்படி ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லிவிட்டு டெய்லி போட்டு குடிச்சுவிட்டு என்னைய போட்டு திட்டிக்கிட்டே கிடக்காரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சின்ன பொண்ணு.
எட்டு என்னடி சொல்ற? இம்புட்டு நாளா நீ இதை சொல்லவே இல்லையே.
ஆமா, வெளியே சின்ன வெக்கக்கேடு, போர்வை பொத்துனா வேக்காடு, இதெல்லாம் எங்க போய் சொல்றது? நீ தானே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, கஷ்டமோ நஷ்டமோ நீ தான் அனுபவிக்கணும்னு அன்னைக்கு என் அப்பா அம்மா சொல்லிவிட்டு போயிட்டாங்க. என்னை பெத்த ஒரிஜினல் அம்மா அவங்க ஊரை விட்டு காசி ராமேஸ்வரம் கிளம்பி போயிட்டாங்க. இந்த மனுஷனுக்கு குடிக்கிறதுக்கு இன்னும் வசதியா போச்சு. பாட்டில் பாட்டிலா வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு தினமும் குடிச்சுக்கிட்டு ஆப்பாயில போடு ஆம்பளைட்டு போடுன்னு போட்டு என்னைய போட்டு அடி அடின்னு அடிக்கிறான் அந்த மனுஷன். என்னது ஜேம்ஸ் உன்னைய போட்டு அடிக்கிறானா? கிட்டத்தட்ட எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே கிடக்காரு.
என்னைக்கு அடிச்சிருவாருன்னே தெரியல. கிட்டத்தட்ட கன்னத்துக்கு வரைக்கும் கை பக்கத்துல வந்துருச்சு. இதுக்கு மேல என்ன அடிச்சாலும் ஒண்ணும் அடிக்கப்பட்டு ஒண்ணு தானே.
சரோஜா, நீ சொல்றது என்னால சத்தியமா நம்பவே முடியலையே.
ஏட்டி, நான் என்ன பொய்ய சொல்லுதேன், உண்மையதான் சொல்லுறேன். நீ வேணா இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுக்கு வந்து பாரு.
அடச்சி, நான் எதுக்குடி உன் வீட்டுக்கு வரணும்? என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், என்னை தூக்கி போட்டு மிதிப்பாரு.
அது சொல்லலட்டி, அந்த மனுஷன் குடிக்கிறாரா இல்லையான்னு நீயே வந்து பாரு.
ஏட்டி, நேத்துக்கு தானே சொன்னேன், அடுத்தவங்க வீட்டில் நடக்கிறதெல்லாம் எட்டி பார்த்தா அசிங்கம்னு. நானே அப்படி சொல்லிட்டு உன் வீட்டில் வந்து பார்த்தனா அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? பேசாம அமைதியா போவியா?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்களே, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆரம்பத்துல ஜேம்ஸ் கூட அப்படிதான் நல்ல ஒரு நினைச்சேன். ஆனா அவரு இப்படி ஒரு கேடு கட்ட குடிக்காரா இருப்பாருன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ஏன்னா இப்படி குடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு நான் இப்படிதான் குடிப்பேன், முடிஞ்சா உன்னைய தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படின்னு சொல்லுறாரு. மாடெல்லாம் ட்ரெஸ் போட்டிருக்கானே, மனுஷன் நல்லவனா இருப்பானேன்னு நினைச்சேன். ஆனா இப்படி மகா குடிக்காரனா இருப்பானே சத்தியமா எதிர்பார்க்கல. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் யோகிதை என்ன தெரியுது.
அட கடவுளே, எட்டி சரோசா, நீ அழுவுறது பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கட்டி, அழுவாதட்டி.
நம்ம நினைப்பு அங்கெல்லாம் போகுது.
ஒரு மூணு முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளுங்கனே தனனா. ஒரு மூணு முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளுங்கனே தனனா. நான் விழுந்தேன் கிணத்துக்குள்ள அட முழுகுன நீருக்குள்ள. நான் விழுந்தேன் கிணத்துக்குள்ள அட முழுகுன நீருக்குள்ள. ஒரு மூணு முடிச்சாலே முட்டால ஆனே கேளு கேளுங்கனே தனனா.
ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, விட்டுருங்க, அடிக்காதீங்க, விட்டுடுங்க. ஏங்க அடிக்கிறீங்க? அத நீங்க சொன்ன மாதிரி நான் ஆம்லெட் போட்டு கொண்டு வந்திருக்கல, இதாங்க.
ஆம்லெட்டா? எனக்கு பொம்பளைட்டு தான் வேணும்.
என்னது பொம்பளைட்டா? என்னங்க இது புதுசா இருக்கு?
ஏய், புருஷன் கணக்கு எப்பவும் புதுசா தாண்டி இருக்கும். போய் பொம்பளைட்டு போட்டு கொண்டு வா வா.
ஐயோ என்னங்க இது இப்படி எல்லாம் சொல்லுறீங்களே? முட்டையில ஆம்லெட் மட்டும் தாங்க போட முடியும், பொம்பளைட்டுல போட முடியாதுங்க.
அப்புறம் ஏண்டி பொம்பளைங்களுக்கு வாய் காது வரைக்கும் நீளுது? ஒரு பொம்பளைட்டு போட துப்பு இல்ல வந்துட்டா. ஆதி மூஞ்சி வரு.
இந்த ஒரு முறை மன்னிச்சு கொடுங்க, அடுத்த முறை பொம்பளைட்டு கத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்பளைட்டு போட்டு தரேன். இந்தாங்க இப்ப ஆம்லெட் போட்டுச்சது சாப்பிடுங்க. என்னங்க?
ஏடி ஆம்லெட்டா இது? ஆம்லெட்டா அழகா இருக்கும்டி. இது என்ன அழகா இல்லாம உன்னைய மாதிரி அசிங்கமா இருக்கு.
ஐயோ எம்மா, ஐயோ எம்மா விட்டுடுங்க, எம்மா விட்டுடுங்க, ஐயோ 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 எம்மா.
ஒழுங்கு மாதிரி அழகான ஆம்லெட் போட்டு கொண்டு வா. மறுபடியும் உன்னைய மாதிரி அசிங்கமான ஆம்லெட் கொண்டு வந்தே இப்படிதான் அடிப்பேன், உதைப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன். புரிஞ்சுச்சா? போ, போய் அழகா போட்டு கொண்டு வா. போடி.
ஐ, அழுவாம போட்டு கொண்டு வாடி, இல்லாட்டி அதுக்கும் அடி வாங்குவ பாத்துக்க.
எட்டி பச்சைக்கிளி என்னடி என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, என் எதிர்காலத்தை நினைச்சு பார்த்தேன், அதான் வேற ஒண்ணு இல்ல.
எட்டி சரோசா கவலைப்படாத, கண்டிப்பா உன் புருஷனுக்கு இதுக்கான தண்டனை கிடைக்கும் பாத்துக்க. நீ அழுவாதன கண்ணத்தோட.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. என்னது? இல்ல சரோசா, உங்க நிலைமையை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஜேம்ஸ் ரொம்ப நல்லவர் தான் நானும் முதல்ல நினைச்சேன். ஆனா இப்படி உங்களை கொடுமைப்படுத்துவாருன்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. போற வரவைகளை இப்படி பேசுவாங்கன்னு தெரிஞ்சு நினைச்சேன். நான் யாருக்கிட்டமே ஏன் சோக கதையை புலம்பாம கடந்தேன். இப்போ வேற வழியே இல்லாம பொறுக்க முடியாம இந்த சின்ன பொண்ணுகிட்ட சொல்ல வந்தேன். இப்போ இது எனக்கு தேவையா?
எட்டி சரோசா பேசாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உன் புருஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
வேண்டாம் வேண்டாம், கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் அந்த மனுஷன் குடிக்கிறத நிறுத்துவா போறவரு. இன்னும் என் மேல கடுப்பு தான் அதிகமாகும். காதல் கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருக்கலாம்னே நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு சத்தியமா எதிர்பார்க்கல. என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. எங்க அப்பா அம்மா சொல்றதுல கட்டி இருந்தா கூட ராணி மாதிரி வாழ்ந்திருப்பேன். ஆனா யாருமே வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு இவர் தான் வேணும்னு வந்தேன். இப்போ அனுபவிக்கிறேன். ஏன் சரோசா அப்படி எல்லாம் சொல்றீங்க? இந்தா சின்ன பொண்ணுவே எடுத்துக்கங்க. அவளும் காதல் கல்யாணம் தான் பண்ணா. அவ வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம் வந்துச்சு. அவங்க மாமியாரு நேத்துக்கு வரைக்கும் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இப்ப ஏன் அவ கூட நல்லா பேசவே ஆரம்பிச்சிருக்காவ. இவ்வளவு கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கால. காதல்ல ஒரு சந்தோஷம் மட்டும் இருக்காது, கசப்பான கா கஷ்டமும் இருக்கும். நாம தான் அதை கடந்து போகணும். சொல்றது ஈஸி. அவங்க எங்க இடத்துல இருந்து பார்த்ததானே கஷ்டம் தெரியும் கஷ்டம். நல்ல வேளை அந்த கடவுள் என் வாழ்க்கையில ஏற்படுத்தல நஷ்டம். ஜஸ்ட் மிஸ், நான் தப்பிச்சுட்டேன். இல்லாட்டி நான் தான் மாட்டிக்கிட்டு சரோஜ இடத்துல முடிச்சுக்கிட்டு இன்னத்துக்கு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கணும். கடவுள் செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் புரியுது. என்ன விஷயம் நடந்தாலும் நல்லதுக்கே நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டா நிச்சயம் அது ஒரு நாள் நல்லதுக்காக தான் அமையும்.
கேட்டி ஏன் இப்படி பச்சை கிளி போட்டு முரட்டுருவா? அவ சொல்றதெல்லாம் சரிதானே. என் புருஷனே எடுத்துக்க, எவ்வளவு பொறுப்பான மனுஷனா இருக்காரு, எனக்கு பிடிச்ச மனுஷனா கிடக்காரு, அப்பா அம்மாவுக்கு ஏத்த மனுஷாவும் கிடக்காரு. ஆரம்பத்துல அவங்க அப்பா அம்மா எங்களை ஏத்துக்காம தான் கிடந்தாரு. நாங்கெல்லாம் தனியாக தான் குடும்பம் நடத்தணும். உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லையே, குடிசை வீடை போட்டுக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு கிடந்தோம். அதுக்கப்புறமாட்டிக்குதான் என்னை உள்ளவே கூட்டிக்கிட்டு போனாங்க. அப்போ கூட என் மாமனார் என்னை ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் என் மாமியார் தான் என்னை ஏற்றுக்கவே இல்லை. இது இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி தானே இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம். ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் சேர்ந்தா ப்ளஸ்ஸு, மைனஸும் ப்ளஸ்ஸும் சேர்ந்தாலும் ப்ளஸ்ஸு தான். ஆக மொத்தத்தில் மைனஸாக இருக்கணுமா ப்ளஸ்ஸாக இருக்கணுமான்னு நாம தான் முடிவு பண்ணணும். நம்ம வாழ்க்கையை நாம தான் மாற்றணும் பார்த்துக்க.
பிளஸ் மைனஸ்னு இப்படி ஏன்டா கணக்கு படுத்தி எடுத்து என்னை கன்ஃபியூஷன் பண்றியோ தெரியல.
எட்டி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நாம தான் கடந்து போகணும்னு சொல்லுறேன். உன் புருஷன் குடிக்கிறாருன்னா அந்த குடியை எப்படி நிறுத்தலான்னு பிளானை போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படி வந்து புலம்பிட்டு கிடக்கே.
நான் என்னத்த செய்ய? குடிக்கிறதுக்கு சரக்கு வாங்கிட்டு வந்து வச்சா அதுக்கு சைடிச்சு வேணும்னு என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறான் அந்த மனுஷன். சரி, அந்த சரக்கு பாட்டில தூக்கி மறைச்சு வச்சோம்னா மறுபடியும் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து குடிக்கான். இப்படி இருக்கையில நான் என்னத்த செய்யறது?
ம், உன் புருஷனை எப்படி மாத்துறது?
மனநல டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போவோமா? நான் பச்சைக்கிளி, என் புருஷன் என்ன பைத்தியமா? பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு? சேச்சே, அப்படி இல்ல சரோசா. மனநல டாக்டர்னா அவங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் சொல்லுவாங்க. அது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இல்ல, நம்மள மாதிரி பக்குவம் இல்லாத மனுஷங்களுக்கு ஏத்த ஒரு டாக்டர்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் டி சரோசா, பச்சைக்கிளி சொல்றது நல்லதே இருக்கு. உன் புருஷன் மனசுல கஷ்டத்தை வச்சிருக்கனாலத்தே இப்படி தினமும் குடிச்சிட்டு கிடக்காரு. ஒரு டாக்டரை கூட்டிட்டு போய் பேசினா எல்லாம் சரியா போயிடும்ல.
ஆ சரியா போவோம், சரியா போவோம். என்னை தூக்கி போட்டு இன்னும் நாலு அடி அடிச்சா இன்னும் நல்லா சரியா போவோம்.
குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. ஆக மொத்தத்துல உங்க குடும்பமும் நாசமா போச்சு. உன் புருஷன் ராத்திரி ஆனா குடிக்கிறாருல, கண்டிப்பா காலையில ஆனா எல்லாத்தையும் மறந்து போடுவாரு. உன் புருஷன் மட்டும் இல்ல, எல்லா குடிகாரங்களும் அப்படித்தான். பேசாம காலங்காத்தால விடிஞ்சதுக்கு அப்புறம் உன் புருஷனை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பாப்போம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அப்புறம் என்னையும் போட்டு அடிப்பான்.
ஆ, இந்த கரைக்கு போகாம அந்த கரைக்கும் போகாம நடுமத்துல தத்தளிச்சுட்டு கிடக்க உன்னையெல்லாம் திருத்த முடியாது. இதுக்கு மேல நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரே வழி ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் உன் புருஷனை சரி பண்றது ஏன் முடியுமா முடியாதா நீயே முடிவு பண்ணிக்க.
கவலைப்படாதீங்க சரோஜா, கண்டிப்பா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அதை நாம தான் கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனைக்கான தீர்வை தீர்க்கணும் பாத்துக்கங்க. கண்டிப்பா ஜேம்ஸும் தீர்ந்துருவாரு, கவலையே படாதீங்க.
ஏட்டி பச்சை கிளி சொல்றதுதான் சரி, எல்லாம் சரியாயிடு விடு, பாத்துக்கலாம். சும்மா எதுக்கு கவலைப்பட்டுட்டு கிடக்க? உன் புருஷனுக்கு தான் வேலை இல்லாம கிடக்கு. நீயும் பொறுப்பு இல்லாம இப்படி உக்காந்துட்டு இருந்தனா அப்புறம் குடும்பம் நடத்த முடியாது. ஒழுங்கா போய் பூக்கடையை நடத்தி வருமானத்தை ஏதாச்சும் ஒண்ணு சேர்க்கிற வழியை பாரு. கண்டிப்பா இதுக்கான வழி என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சிச்சா?
சரி
சரி பச்சைக்கிளி, வா போவோம். பச்சைக்கிளி இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டான்னு நினைச்சிட்டு சந்தோஷப்படுறதா இல்லை சரோஜா போய் மாட்டிட்டான்னு நினைச்சு வருத்தப்படுறதானே தெரியலையே. கடவுளே, நீ தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும்பா.
மனசுல இருக்கிற கஷ்டத்தை மத்தவங்க கிட்ட சொன்னா பாரம் குறையும்னு சொல்லுவாங்க. இவங்க கிட்ட வந்து சொன்னதுக்கு என்னைய ஒரு மாதிரியே பார்த்துட்டு போறாங்க. இந்த ஜேம்ஸ் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இவங்க எல்லாம் என்னைய ஒரு மாதிரி பார்த்துருப்பாங்களா சொல்லு பாப்போம். எதையுமே அவசரப்படாம அப்பா அம்மா சொல்றதை கேட்கணும்ன்றது இப்பதான் என் மரமண்டைக்கு உரைக்குது. என்ன பண்றது? இதெல்லாம் நான் அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி.